Hi hello friends, welcome to Dharun Sunthar kitchen. இந்த வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான snacks recipe தாங்க பார்க்க போகிறோம். இந்த sweet recipe செய்கிறதுக்கு நான் அஞ்சு வாழைப்பழம் எடுத்திருக்கேங்க. இதை வந்து நல்லா நம்ம மசிச்சு எடுத்துக்க போகிறோம். உங்ககிட்ட மசிக்கிறது இருந்தால் நீங்கள் அதை வச்சு கூட மசிச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் மட்டும் போட்டுறாதீங்க, அது வந்து ரொம்ப லிக்யூடு மாதிரி ஆயிரும். நம்ம கையால் கூட பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கையால் தாங்க பிசைகிறேன். கையால் நம்ம பிசையும் போது அது வந்து லிக்யூடு மாதிரி ஆகாது, அந்த திக்னஸ்லேயே இருக்கும். இப்போ நான் வந்து நல்லா இதை பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றிடாதீங்க. நம்ம பிசையும் போது வாழைப்பழத்துலேயே கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும், அதுவே போதும். இப்போ நான் வந்து கடாய் ஹீட் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நமக்கு எண்ணெய் தேவையே இல்லை, நம்ம பொரிக்க போகிறதும் இல்லைங்க. இப்போது கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றுனதுக்கப்புறமா அதோட ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. நம்ம ஃபுட் கலர் சேர்க்காம அதுக்கு பதிலாக தான் ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். இப்போது நெய் நல்லா சூடாயிருச்சு. இதில் நம்ம கையால் பிசைஞ்சு வச்ச வாழைப்பழத்தை சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த வாழைப்பழம் தான் சேர்க்கணுன்னு இல்லை, எந்த வாழைப்பழம் வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் காயாவோ இல்லை கொஞ்சம் பழம் பழுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி சேர்த்துக்காதீங்க. தோல்லெல்லாம் நல்லா கருப்பு கருப்பாக விழுந்துருக்கும்ல, அந்த மாதிரி பழம் தான் நல்லா நல்லா வந்து பிசைகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஸ்வீட்னஸ்ஸு அதிகமாகவும் இருக்கும். இப்போ நம்ம நெய்யில் வந்து வாழைப்பழத்தை இந்த மாதிரி நல்லா வேக வச்சுக்கலாங்க. அப்படியே ஒரு சூப்பரான ஸ்மெல் வரும் நம்ம நெய்யில் வாழைப்பழத்தை வதக்குறதால. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் நான் வந்து நூறு கிராம் வறுக்காத ரவையை சேர்த்துக்கிறேன். வறுத்த ரவை சேர்க்காதீங்க, நம்ம பாக்கெட்டில் அப்படியே வாங்குறோம்ல அந்த ரவையை அப்படியே சேர்த்துக்கலாம். என்னடா தண்ணி ஊற்றணுமே அப்படின்னு நினைக்காதீங்க. இதுக்கப்புறம் நம்ம சேர்க்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அதில் வந்து நல்லா ரவை வந்து வெந்து வந்துடும். இப்போ நம்ம வாழைப்பழத்தோட ரவையை மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் என்னடா ரவை அப்படியே இருக்கேன்னு நினைக்காதீங்க. இது கூட நம்ம இப்போது காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்க போகிறோம். அந்த பால் வந்து தண்ணி கலக்காத பாலாக இருக்கணுங்க. பாக்கெட் பாலாக இல்லை பசும்பாலாங்கிறது நமக்கு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் தண்ணி கலக்காமல் கெட்டியாக காய்ச்சி ஆற வச்ச பாலை நம்ம இந்த ரவையோடு சேர்த்து நல்லா கரைச்சி வேக வைக்க போகிறோம்.
கரைச்சி மீன்ஸ் ஃபுல்லாக லிக்யூடாக கிடையாது. பால் வந்து நம்ம எவ்வளோ சேர்த்துக்கணுன்னா நூறு கிராம் பால் தாங்க. நூறு கிராம் ரவைக்கு நூறு கிராம் பால் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுறலாம். இந்த பால்லேயே ரவை ஒரு முக்கால் வாசி வெந்துருங்க. இப்போ பாருங்கள், ரவையை நல்லா வேக வச்சாச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நான் வந்து ஒரு அரை கப்பு வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேங்க. உங்ககிட்ட ரெடிமேடு தேங்காய் துருவல் இருந்தால் நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் இருக்கிறதால துருவியே சேர்த்துக்கிறேங்க. இது கொஞ்சம் ஸ்வீட்னஸ் அதிகமாகும். இப்போ நம்ம நூறு கிராம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ரவை நூறு கிராம், பாலும் நூறு கிராம். இதோட அரை கப் தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா நூறு கிராம் சர்க்கரை சேர்த்துக்கிறோம். சர்க்கரையில் நல்லா மெல்ட் ஆயிரும் ரவை. பாருங்கள், இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா சர்க்கரையில் ரவை, தேங்காய், அந்த வாழைப்பழம் எல்லாமே சேர்ந்து நெய்யில் வேகும்போது கமகமன்னு உங்கள் தெருவே மணக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ கெட்டியாயிருச்சு. இப்போது சூடாக இருக்கும்போதே கையில் வந்து எண்ணெய் அல்லது தண்ணி கூட தடவிக்கோங்க. இந்த மாதிரி சூடாகவே இருக்கணுங்க. ஆற வச்சதுக்கப்புறமா நீங்கள் உருண்டை பிடிக்கக்கூடாது. ஸ்டவ்லேருந்து இறக்குனதுக்கப்புறமா உடனே கையில் எண்ணெய் அல்லது தண்ணி தடவிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. இதை நம்ம அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதே மாதிரி இந்த மாவை எல்லாத்தையுமே நீங்கள் உருண்டை தட்டிக்கோங்க. பாருங்கள், இப்போ சூப்பராக பால்ஸ் எல்லாம் ரெடி ஆயிருச்சு. இப்போ என்கிட்ட தவா கிடையாது, அதாவது நான்ஸ்டிக் தவாம்பாங்களா, அது இல்லை என்கிட்ட. அதனால் நான் தோசை கல்லுலேயே மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம இதை புரட்டி புரட்டி விட்டுக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ரெண்டு பக்கமும் நல்லா வேகிற அளவுக்கு. இதுவே தவா இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கைப்பிடியில் அப்படியே குலுக்கினீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக அந்த அளவுக்கு வெந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், துளி கூட எண்ணெய் இல்லாமல் ஒரு சூப்பரான sweet recipe இன்றைக்கி ரெடி ஆயிருச்சு. இதை நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.